இது எங்க அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது. எனக்கு ஏழு வயசு இருக்கும்போது அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா எனக்கு இந்த பொம்மை வேணும், ப்ளீஸ் இந்த பொம்மை வாங்கி கொடுங்க. எனக்கு அதுதான் கடையிலேயே ரொம்ப காஸ்ட்லியான பொம்மைன்னு கவலை இல்லை, எனக்கு அது வேணும், அவ்வளவுதான். அப்பா என்னை பார்த்து அவரோட அழகான சிரிப்பை சிரிச்சு சொன்னாரு, இனிமேல நாம இதை வேற மாதிரி பண்ணலாம். எப்படிப்பா அப்படின்னு கேட்டேன். ஒவ்வொரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை உனக்கு நான் ஐம்பது ரூபாய் தரேன், நீ தான் இந்த காசுக்கு மேனேஜர். இனிமே நான் உனக்கு மிட்டாய் பொம்மையெல்லாம் வாங்கி தரமாட்டேன், நீயே உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கணும், உனக்குன்னு தனியா காசு இருக்கும். சூப்பர் அப்பா அப்படின்னு சொன்னேன். என் நெஞ்சு அப்படியே பெருமையில விம்மிடுச்சு. அப்பா என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு. நான் அந்த ஐம்பது ரூபாயை வாங்கிட்டு கடைக்குள்ள போனேன். ரெண்டு வாரம் கழிச்சு அப்பா கிட்ட போய், அப்பா இந்த தடவை இன்னும் கொஞ்சம் காசு தர முடியுமா, எனக்கு எண்பது ரூபாய்க்கு ஒரு பொம்மை வாங்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னேன். போன தடவை கொடுத்த ஐம்பது ரூபாய் என்ன பண்ணுன? ஐயையோ, அதை பூரா மிட்டாய் வாங்கி சாப்பிட்டாச்சு, சோகமா சொன்னேன். அப்பா அவரோட தாடியை தடவிக்கிட்டே சொன்னாரு, என் செல்ல புள்ளைக்குட்டியே, அந்த காசு உனக்கு பத்தலைன்னா நீ அதை சேர்க்கணும், சேமிச்சு வச்சு அதுக்கு அப்புறமா வாங்கணும். அவர் பெருமூச்சு விட்டுட்டு சொன்னாரு, வாழ்க்கையில நல்ல பொருள் வாங்கணும்னா பொறுமை வேணும். அவர் எனக்கு ஐம்பது ரூபாய் காசு கொடுத்துட்டு கூடவே ஒரு உண்டியலும் வாங்கி கொடுத்தாரு. மறுபடியும் ரெண்டு வாரம் கழிச்சு புதுசா காசு வந்ததும் இப்ப என்கிட்ட எண்பது ரூபாய் இருந்துச்சு. எனக்கு தேவையான பொம்மை வாங்க இப்ப காசு இருக்கு. ஆனா எனக்கு வந்து இப்ப அந்த பொம்மை மேல ஆசையே இல்லை. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு வேண்டியது ஒரு சைக்கிள். ஆனா அது ரொம்ப காஸ்ட்லி, அது என் பட்ஜெட்டுக்கு மேல. அதனால அப்பா கிட்ட போய் பேசலாம்னு போனேன். அப்பா, சைக்கிள் வாங்க கொஞ்சம் காசு கொடுக்குறீங்களா? உன்கிட்ட இப்ப எவ்வளோ காசு இருக்கு? எண்பது ரூபா. சைக்கிள் எவ்வளோ? அறுநூறு ரூபா. அப்போ நீ இன்னும் எவ்வளோ நாள் சேர்த்து வச்சா வாங்கலாம்? ஹம், தெரியலையே. உனக்கு இன்னும் ஐநூத்தி இருபது ரூபா வேணும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நான் உனக்கு ஐம்பது ரூபா தரேன். அப்போ நீ இன்னும் பதினோரு தடவை வாங்கினாதான் உன்னால அறுநூறு ரூபா சேர்க்க முடியும். ரொம்ப நாள் ஆகுமேப்பா. சரிப்பா, நீ முந்நூறு சேர்த்து வை, நான் உனக்கு முந்நூறு தரேன். Thanks பா. ஒரு நிமிஷம், இந்த நோட் புக்கை வச்சுக்கோ. இந்த நோட்ல இடது பக்கம் என்ன தேதி, அன்னைக்கு எவ்வளோ காசு வந்துச்சுன்னு எழுது. நான் கொடுக்கிற காசு இல்ல வேற யாராவது கொடுக்கிற காசுன்னா கூட அதுல எழுது. வலது பக்கம் என்ன தேதி, அன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்னு எழுது. நீ ஐம்பது ரூபாய் வாங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த நோட்டை எனக்கு காமி. நீ வாங்கின காசும் செலவு பண்ணுன காசும் மீதி இருக்க காசும் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா உனக்கு ஐம்பது ரூபாய் கிடையாது, சைக்கிள் வாங்கவும் காசு தரமாட்டேன். அன்னையிலிருந்து நான் கரெக்டா எல்லாத்தையும் நோட்ல எழுதி வச்சேன். ஆனா எனக்கு அப்போ தெரியாது அதுதான் என்னோட முதல் பட்ஜெட்டுன்னு. ஒவ்வொரு தடவையும் முன்னூறு ரூபாய் சேர இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு கணக்கு போட்டுக்கிட்டே இருந்தேன். சைக்கிள் வாங்கணுங்கிறது தான் என் கனவா இருந்துச்சு. அப்பா உதவியோட நாலு மாசத்துல வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆனாலும் நான் கரெக்டா பட்ஜெட் போட்டு செலவு பண்றதை நிறுத்தவே இல்லை. கொஞ்சம் வருஷம் கழிச்சு நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் என்னோட முதல் கம்ப்யூட்டர் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னோட முதல் பைக், என்னோட முதல் கார், எதையும் கடனே வாங்காம வாங்கினேன். வாழ்க்கையில நல்ல பொருள் வாங்கணும்னா பொறுமை அவசியம். ரொம்ப நன்றிப்பா.